விளங்கிருச்சு. சரி, இருந்தாலும் அவர் சொல்லிருக்கேன், ரெக்கார்ட் ஆகணும்ல, கேள்வி சொல்லிருங்க.
கேள்வி நீங்களே சொல்லுங்க.
சர்தார்ஜி அவர்கள் ஒரு கேள்வி கேட்டார்கள். இந்த புர்கா போடுறீங்களா, இந்த லேடிஸ் புர்கா போடுறாங்களே முஸ்லிம் சமுதாயத்துல, அது முக்கியமா அல்ல அந்த கண்ணு பார்வை வந்து கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது அது நல்லதா? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்.
இது ஒரு நல்ல கேள்வி, தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கேள்விதான். முஸ்லிம் சமுதாய பெண்கள்ல கணிசமான பேர் புர்கா என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆடையை அணிகிறார்கள். இது Quran ல அப்படி சொல்லப்பட்டிருக்கா, நபிகள் நாயகம் சொல்லி இருக்கிறாங்களா அல்லது இல்லையா, என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வி. முதல்ல விளங்கிக்கிறது, புர்கா என்று சொன்னா ஒரு குறிப்பிட்ட நிறத்தில் உள்ள ஆடை என்பதோ அல்ல குறிப்பிட்ட வடிவில் அமைந்த ஆடை என்பதோ அதற்கு அர்த்தம் கிடையாது. புர்கான்னா கருப்பு கலர்ல இருக்கணும், அது ஒரு குறிப்பிட்ட சைஸ்ல இருக்கணும் என்பது அதுக்கு அர்த்தம் கிடையாது. Islam என்ன கட்டளை இடுதுன்னு கேட்டா, பெண்கள் அணியக்கூடிய ஆடையில முன் கையையும் முன் கைகளையும் முகத்தையும் தவிர அந்நிய ஆடவர்களுக்கு மத்தியில் நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். அது எதை கொண்டு மறைச்சாலும் பிரச்சனை இல்லை. Islam சொல்லக்கூடிய சட்டம் என்னன்னு கேட்டா, ஒரு குறிப்பிட்ட ஆடையை சொல்லவில்லை. முகம் நீங்கள் யார் என்று தெரிவதற்கு வெளியே இயங்குவதற்கு தெரியணும். கை வெளியே இயங்குவதற்கு கை வெளியே இருக்கணும். மூடி இருந்தா ஒண்ணுமே வாங்க முடியாது, கொடுக்க முடியாது. அந்த முகம் கைகளை தவிர மற்ற பகுதிகளை எல்லாம் நீங்கள் மறைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் Islam சொல்லக்கூடிய உத்தரவு. அப்படி மறைப்பதற்கு எந்த டிரெஸ் ஏற்றது என்பதை அவங்கவுங்க தீர்மானிச்சு, சில பேர்ல வெள்ளையா ஒரு துப்பட்டி போட்டுக்குருவாங்க. தஞ்சாவூர் ஜில்லாவுக்கு போனீங்கன்னா, ராமநாதபுரம் எங்க மாவட்டத்துக்குலாம் வந்தீங்கன்னா சேலையவே அவ்வளவு அழகா அற்புதமா உடம்புல மறைக்கிற மாதிரி கட்டுவாங்க. சேலை தான் அணிவாங்க, உடம்புல எந்த பகுதியுமே முகம் கையை தவிர எதுவுமே தெரியாது. அது ஒரு தனி மெத்தட்ல சேலையை அணிவார்கள். அப்படி அணியக்கூடியதை பார்க்கிறோம். ஒரு கருப்புல ஒரு முழுசா கவர் பண்ணக்கூடிய அளவுலையும் ஆடை அணிகிறத பார்க்கிறோம். Islam சொல்றது என்னன்னு கேட்டா, முகம் வெளியே தெரியலாம், முன் கை தெரியலாம், மற்றதை மறைச்சிக்கிறங்கன்னு சொல்லப்படுது. இதை பெண்களுக்கு இழைக்கிற ஒரு கொடுமை என்று அல்லது பெண்களுடைய உரிமையை பறிக்கிற காரியம் என்று சில பேர் என்ன செய்வாங்க, அதை தவறாக விமர்சனம் செய்வார்கள். நிச்சயமா அது பெண்களுடைய உரிமையை பறிக்காது. இப்ப நான் உங்க முன்னாடி நிக்கிறேன்னு சொன்னா என்னுடைய முகமும் முன்கையும் தான் தெரியுது. இது என்னுடைய முன்னேற்றத்துக்கு எந்த வகையில் தடையா இருந்துச்சு? தடையா இல்ல. நான் இந்த உலகத்தில் இயங்குவதற்கோ செயல்படுவதற்கோ என்னுடைய உரிமைகளை பெறுவதற்கோ கொடுப்பதற்கோ எந்த வகையிலும் தடையாக இல்லை. நம்ம நாட்டில் பிரதமர் வாஜ்பாய் இருக்காருன்னா பிரதமரா போயிட்டாரு.
அவருக்கு முகமும் கைதான் தெரியுதே தவிர நடுவுல இடுப்புலாம் தெரியல. அவருக்கு இடுப்பு தெரிகிறதுனால அவர் வாழ்க்கையில முன்னேறணும் அவருக்கு கிடையாது. அது தெரிவதற்கும் ஒரு முன்னேறுவதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. அப்ப இன்னைக்கு இப்ப ஜெயலலிதா மாதிரி இவங்க வந்து வேற மாதிரி ட்ரெஸ் அணிந்தவர்கள் எல்லாம் கூட இன்றைக்கு அவர்கள் எப்படிப்பட்ட ஆடையில வர்றாங்கன்னு கேட்டா, முதலமைச்சராக இருக்கும்போது வர்ற ஆடை வந்து ஒரு கண்ணியமான ஆடையா தான் இருக்கிறது. எதுவுமே அவங்களுக்கு இடையில ஒண்ணுமே தெரியவெல்லாம் இல்லை. அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, பெண்கள் வந்து ஆண்களை விட கொஞ்சம் அதிகப்படியாக மறைக்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். இதைத்தான் Islam சொல்லுது. இதை வந்து Islam மட்டும் சொல்லல, எல்லாருமே சொல்றாங்க. இப்ப நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். ஒரு ஆம்பளை அன்று வேறு மட்டும் போட்டுக்கிட்டு தெருவுல போறான்னு வைங்க, என்ன ஒரு நாகரிகம் இல்லாம அவ்வளவுதான் எடுத்துக்கிறீங்களே தவிர அது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு இதுவாலாம் எடுத்துக்கிற மாட்டாங்க, எடுத்துக்கிற மாட்டாங்கல்ல. அதே அன்று வேற மட்டும் போட்டுக்கிட்ட ஒரு பொம்பளை போனா விடுவீங்களா? யாரா ஒத்துக்கிடுவாங்களா? எல்லாருமே நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, ஆணை விட பெண்ணு கொஞ்சம் அதிகம் மறைக்கணும்னு ஒத்துக்கிறோம். அதுல யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. ஆண் எவ்வளவு மறைக்கணுமோ அவ்வளவுதான் பெண்ணும் மறைக்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் யாருமே இல்லை. அதிகம் எவ்வளவு என்பதுலதான் Islam த்துக்கு மத்தவங்களுக்கு கருத்து வேறுபாடு வருதே தவிர சம அளவில் மறைக்கணும்னு யாருமே எந்த சித்தாந்தமும் சொல்லவே இல்லை. எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா, ஆம்பளை மறைப்பதை விட பெண்கள் கொஞ்சம் அதிகமா தான் மறைக்கணும். நீங்கள் இன்றைக்கு பார்க்கலாம், பெண்கள் வந்து அந்த குறைந்த ஆடையில காட்டப்படும் பொழுது ஆண்களால் ஈர்க்கப்படுகிறார்கள். சும்மா போற ஆண்களுடைய கவனம் திரும்புகிறது. அது நீங்க மனைவி கணவன் போயிட்டு இருப்பாங்க, நல்ல கிளி மாதிரி இருப்பான் அந்த பொண்டாட்டி. ஒருத்தி எதுக்குன்னு பாப்பான் ஆம்பளை, இது இல்லை நீங்க மறக்க இயலாது. பொம்பளை அப்படி ஆம்பளை பார்க்க மாட்டான். இவன் என்ன செய்வான்னு கேட்டா, ஆம்பளையுடைய பார்வை வந்து அலை மோதக்கூடிய பார்வையா இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மாதிரியான ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பெண்கள் போகும் பொழுது ஆண்களுடைய உணர்வுகள் தூண்டப்படும். தூண்டப்படும் பொழுது வெறும் தூண்டப்படுதுன்னு நினைச்சிடக்கூடாது. தூண்டப்பட்டுக் கொண்டே வரும் பொழுது சில விஷமிகள், சில வெறி பிடித்தவர்கள் அதுக்கு திட்டமிடுவார்கள். இந்த பெண்ணை நம்ம அடைந்த தீரணும், எந்த ரேஞ்சுக்கு நம்ம போகணும், அடைவார்கள். வலுக்கட்டாயமாக சந்தர்ப்பத்தை காத்திருந்து அடைவார்கள். அடைவதோடு நிற்க மாட்டார்கள். அடைஞ்சது இந்த பொம்பளை வெளியே போய் சொல்லிட்டா என்ன பண்றதுங்கிறதுக்காக தலையும் எடுப்பார்கள், அவர்களுடைய கற்பையும் பறிப்பார்கள். இவ போய் வெளியே போய் சொல்லிட்டா நமக்கு பிரச்சனை நினைத்துக் கொண்டு அவளையும் காலியும் பண்ணுவார்கள். இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் கற்பழித்து கொலை செய்யப்படுகிறார்கள். கற்பழிப்பதோடு இல்ல, கற்பழித்து கொலையும் செய்யப்படுகிறார்கள்னா அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய உடை வந்து அப்படி தூண்டக்கூடிய நேரத்தில் கற்பும் போய்விட வாய்ப்பு இருக்கிறது, அதிக வாய்ப்பு இருக்கிறது, சேர்ந்து உயிரும் போய்விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சில பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த சந்தர்ப்பம் பார்ப்பாங்க. கூட்டத்தில் ஒரு பொம்பளை போகும்போது ஒண்ணும் செய்ய மாட்டான். கூட்டத்தில் போகல, போய்கிட்டே இருக்கிறீங்க, அந்த நேரம் தனிமையா இருக்கு, ஒரு கீழே பாலத்துல நடப்பாதையில இறங்கி போறீங்க, ஒரு மழை பெய்யுது, ஒரு பொம்பளை மட்டும்தான் போறா, ஒரு ஆம்பளை மட்டும்தான் வர்றான், ட்ரெஸ் ஒரு மாதிரியா இருக்குன்னு வைங்க, இவன் சும்மா இருக்க மாட்டான். ஆம்பளை வந்து சந்தர்ப்பம் கிடைக்காத வரைக்கும் தான் நல்லவனே தவிர சந்தர்ப்பம் கிடைச்சா எல்லாரும் கெட்டவன் தான்.
இதுல சாமியார்கள்ல இருந்து படிச்சு கொடுக்கிற ஆசிரியர்கள்ல இருந்து யாரும் மத குருமார்கள்ல இருந்து உங்கள இருந்து என்னிலிருந்து யாரும் விதிவிலக்கானவர்கள் கிடையாது. அவர்கள் ஆண்களாக இருந்தால் சூழ்நிலை சந்தர்ப்பம் கரெக்டா அமையுமையானால் ஆண்கள் என்பதை எல்லா நிலையிலும் காட்டி விடுவார்கள். அன்றாடம் பேப்பர்ல பார்க்கிறோம், படித்து கொடுக்கிற ஆசிரியர் வந்து மாணவிகளோடு தவறா நடந்தாரு, மருத்துவர் எல்லாரும் அல்ல, நல்லவங்களும் இருக்கிறாங்க, இப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் சொல்ல வர்றேன். மருத்துவர் வந்து நர்ஸோட தவறாக நடந்து கொண்டாருங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு ஆய்வு இதே மாதிரி கேரளாவில் நடந்த ஒரு ஆய்வுனா, பெண்கள் வந்து பள்ளி பருவத்திலேயே அவங்க டீனேஜ்லேயே கற்பம் அடைஞ்சிடறாங்க அல்லது கற்பை இழந்துடுறாங்க, இதுக்கு யார் காரணம்னு சொல்லி ஆய்வு பண்ணும் பொழுது அந்த ஆய்வுல என்ன சொல்றாங்க தெரியுமா? இவர்களுடைய கற்பு போவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது இவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தான். குறிப்பாக நெருங்கி பழகிற மாணவர்களும் படித்துக் கொடுக்கிற ஆசிரியர்களும் அவர்களை வாகன வண்டிகளில் கொண்டு போய் விடுவதற்கு வரக்கூடிய ஓட்டுநர்களுமா இருக்கிறார்களே, நன்கு தெரிந்தவர்களால் தான் அவர்களுடைய கற்பு சூறையாடப்படுது, தெரியாதவர்களால் சூறையாடப்படல, அது குறைவு என்று சொல்லி ஒரு ஆய்வுல சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குது? பார்த்துக்கிட்டே வர்றான், டைம் பார்த்துக்கிட்டே வர்றான், சந்தர்ப்பம் வரும்போது கெட்டு போயிடறான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, பெண்கள் வந்து தங்களுடைய கௌரவத்தை காத்துக்கொள்ளணும். நல்லா தெரியுது, ஒரு ஆண் வந்து எங்க அவனுடைய பார்வை போகும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியும். அந்த இடத்தை நம்ம எதுக்கு வந்து குளோசப்ல காட்டணும்? எந்த இடத்தின் பக்கம் ஒரு ஆணுடைய பார்வை போதும் நல்லா தெரிகிறதோ அது வேண்டுமென்று தெரிந்து கொண்டு நம்ம குளோசப்ல காட்டுறோம். எங்க போகுதுங்கிற சினிமாவுல வரைக்கும் உங்களுக்கு சொல்லித் தர்றான். ஆம்பளைட் போடுறேங்கிறான், பம்பரம் விடுறேங்கிறான், போஸ்டர் அடிச்சு காட்டுறான். ஒரு நீங்க சினிமாவுல காட்டுறான ஒரு ஆம்பளை வந்து ஒரு ரஜினிகாந்த், ஒரு கமலஹாசன் துப்புல காட்டிக்கிட்டு ஆடி பாத்துருக்கீங்களா? அது ஏன் பொம்பளை மட்டும் எப்படி காட்டுறான்? ஜட்டி மட்டும் போட்டுக்கிட்டு இந்த ஆம்பளை வேணா ஆடி இருக்கிறானா? ஒரு எம்ஜிஆரோ ஒரு சிவாஜியோ ஒரு ராஜ்குமாரோ ஒரு எந்த ஒரு ஆம்பளை நடிகராவது ஜட்டியை மட்டும் போட்டு ஆடி பார்த்திருக்கிறீங்களா? அது ஏன் பொம்பளை மட்டும் ஆடணும்? அப்படி நீங்க கௌரவம் நினைக்கிறீங்க, அவன் உங்களை வியாபாரமாக்குறான், சந்தை பொருளாக்குறான், சதைய வியாபாரமாக்குறது திட்டம் போடுறான். அதை வச்சாதான் ஆம்பளையில ஈர்க்கலாம், அப்பதான் ஆம்பளை வந்து பாப்பான்னு சொல்லிட்டு சம்பந்தம் இருக்குதோ சம்பந்தம் இல்லையோ ரெண்டு டான்ஸ் வச்சிடறான். அதுக்குன்னு சில ஆட்கள் இருக்கிறாங்க உடலை காட்டுறதுக்கு, அப்படி ஒரு டான்ஸ வச்சிடறான். இது பெண்ணினத்துக்கு செய்யற கௌரவமா? கௌரவம் கிடையாது. கௌரவம் கிடையாதுங்கிறத விளங்குனதுனாலதான் சென்னையில நீங்க பாத்தீங்கன்னா விதவிதமான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கும். பொம்பளை போஸ்டர். எப்படி பொம்பளை போஸ்டர்? அதான் என்னது டீசன் டீச்சரு, அந்த மாதிரி அசிங்கமான அர்த்தம் தரக்கூடிய மலையாள படங்கள் தமிழாக்கம் பண்ணப்பட்ட. அதுல இந்த பொம்பளை படத்துல எல்லாம் பெண் உரிமை இயக்கங்கள் தார் பூசுவாங்க. ஏன் தார் பூசுறாங்க? உன் பொம்பளை எப்படி காட்டுற தப்புன்னு அவங்களுக்கு தெரியுது. பொம்பளை இருக்கிற டூ பீஸ்ல காட்டுறீங்க, ஏன் வேற ட்ரெஸ்ல காட்ட மாட்டீங்களா? முழுமையா காட்ட மாட்டீங்களா? அது ஏன் டூ பீஸ்ல காட்டுறீங்க? மேல ஒரு ஜட்டி, கீழே ஒரு ஜட்டி, மேல ஒரு பிரா, அவ்வளவுதான் பொம்பளைக்கு ஆடை.
இந்த மாதிரி போட்டு காட்டுறீங்களேன்னு தார் பூசி அழிக்கிறாங்க. அது பெண்களுக்கு தெரிகிறது, இது வந்து சுதந்திரம் கிடையாது, இது நம்மளை வந்து ஒரு காம கருவியாக காம பொருளாக ஆண்கள் யூஸ் பண்ண பாக்குறாங்க, எல்லாரும் பார்த்து ரசிக்கணும், நம்மளை வந்து ஒரு மாதிரியா மேயிறதுக்கு பாக்குறார்கள் என்று பெண்கள் உணரணும். அதனால Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, உங்களுடைய கைகள் தெரிகிறது, முகத்தை சில பேர் மறைக்கிறாங்க, அது Islam சொல்லப்பட்டது இல்லை. முகத்தை மறைத்துக் கொண்டு இப்படி கண்ணு மட்டும் தெரிகிற மாதிரி சில பேர் போறாங்க இல்லையா, அப்படி Islam எங்கேயும் சொல்லவே இல்லை. நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் எல்லாம் வந்தாங்கன்னா இன்னார்னு தெரியும்படிதான் இருந்தார்கள். இந்த பெண் வந்தாங்க அந்த பெண் வந்தாங்கன்னு தெரியுமே தவிர முகத்தை மறைத்துக் கொண்டு பெண்கள் நபிகள் நாயகம் காலத்தில் இருந்ததில்லை. அவங்க கூடுதல் பேணுதல் நினைக்கிறாங்க, Islam அதை சொல்லவில்லை. ஆனால் முகம் கை மறைக்கிற தெரிகிற வகையில மற்ற பகுதிகளை மறைத்து அவங்க ஆடை அணிந்தார்களேயானால் அது ஆண்களுடைய பார்வையிலிருந்தும் பாதுகாக்கும், அவங்களுடைய கற்பையும் பாதுகாக்கும் அப்படிங்கறதான் Islam சொல்லக்கூடிய இது. அதே நேரத்தில் வந்து அந்த ஆடை வந்து ரொம்ப டைட்டா இறுக்கமாவும் இருக்கக்கூடாது. கையெல்லாம் மறைக்குது சரி, அதுக்காக இறுக்கி பிடிச்ச மாதிரி இருந்தா, போட்டும் போடாத மாதிரி இருந்தா லூசா இருக்கணும். அது நமக்கு தெரியும், நம்மளுக்கே தெரியும் எது இருக்கும்னு தெரியும் இல்லைங்க. இந்த மாதிரி இருந்தா இருக்கும். சில பேர் போட்டிருக்கிற ஆடையை பார்த்தா ஆடை இல்லாமல் இருந்தா எப்படி இருப்பாங்க, அப்படி இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும் காசியாத்தும் ஆரியாத்தும் ஆடை அணிந்து நிர்வாணமா இருப்பார்கள் சொன்னாங்க. அதை இன்னைக்கு பார்த்தது ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க, ஆனா ஆடை அணிஞ்ச மாதிரிலாம் தெரியல, கரெக்டா அந்த சேஃப் எல்லாமே தெரியும். ஆடை இல்லாட்டி எப்படி தெரியுமோ அந்த மாதிரி கன பரிமாணங்கள் எல்லாம் தெரிகிற அளவுக்கு ஆடைகள் அணிகிறது இருக்குது. அதை வந்து Islam வந்து தடுக்கிறது. அவ்வளவுதான் பர்தாவுடைய நிலைமை.